அந்த அக்யூஸ்டு 3 பேரை கூட நீங்கள் காட்ட வேணாம்யா, தயவு செய்து அந்த ஹெட் மாஸ்டரை கொஞ்சம் காட்டுங்கய்யா. ஒரு புள்ள, 8வது படிக்கிற புள்ள ஒரு மாதமாக ஸ்கூலுக்கு வரல. ஏப்பா இந்த புள்ள ஸ்கூலுக்கு வரலன்னு சொல்லி ஒரு ஹெட் மாஸ்டர் வீட்டுக்கு நேரடியாக தேடி போயிருக்காரு. ஏம்மா உங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கறதுக்காக போயிருக்கான் மனுஷன். போனதுக்கு அப்புறம் தான் ஸ்கூலுக்குள்ளே நடந்தது என்னன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஹெட்மாஸ்டருக்கு. அவருக்கு தெரியாமலே அந்த வேலையை பார்த்துருக்காங்க. 8வது படிக்கிற புள்ள, வெறும் 13 வயசு, வெறும் 13 வயசு, 3 பேர் சார், டீச்சர், ஆசிரியர், மாதா பிதா குரு தெய்வம், ஆசிரியர் நான் கொண்ட அந்த 3 பேர் மாறி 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 அந்த பிள்ளைய மெழுகுவர்த்தி மாதிரி உருக்கியிருக்காங்க, உருக்கியிருக்காங்க. அப்படியே அந்த புள்ள கர்ப்பமாச்சுன்றாங்க. 13 வயசு புள்ள கர்ப்பமாச்சுன்றாங்க. ஆனால் போலீஸு இல்லை, அப்படிலாம் எதுவும் கிடையாது, தப்பான தகவலை பரப்பாதீங்கன்றாங்க. அந்த புள்ள கர்ப்பமானதாகவும் அந்த பிள்ளையோட அம்மா கூட்டி போய் கர்ப்பத்தை கலைச்சதாகவும், அதனால தான் அந்த பிள்ளையால் ஸ்கூலுக்கு வர முடியல, அந்த அம்மா அனுப்பலை. ஆனால் ஒரு அம்மா நினச்சி பாருங்களேன், அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அந்த பயம், போராடணும், நம்ம மகளுக்கு இப்படி ஆகிருச்சு, அந்த எதிர்த்து கேட்க முடியலைனாலும் அந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ளே எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா இல்லாதப்பட்டவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது அந்த புள்ள, ஒன்றும் இல்லை, பாவம் அவங்க அப்பா என்ன பண்ணுறான்னு தெரியாது, அப்பா இருக்காரான்றதும் தெரியாது, ஆஸ்பத்திரி கூட்டி போய் களைச்சிட்டு வந்திருக்காங்கன்றாங்க. ஒரு வேளை அதை களைச்சிருந்தா எந்த டாக்டர் களைச்சாலும் அந்த டாக்டர் சேர்த்து மாட்டுவாங்க, அவனும் மாட்டுவான். ஏன்னா இது நியாயமாக ஒரு மைனர் பொண்ணுக்கு இந்த வேலையை நீ பார்க்கவே கூடாது. ஒரு வேளை கலைச்சிருந்தா. இந்த ஹெட்மாஸ்டர் போனதுக்கப்புறம் தான் இவ்வளவு சம்பவம் ஸ்கூலுக்குள்ளே நடந்தது தெரியும். ஆனால் அந்த ஹெட்மாஸ்டர் பாருங்களேன், ஸ்கூல் பேர் கெட்டு போயிடும், கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு நம்ம இதுவாக இருப்போம், இது யாரோ இல்லை அப்படிலாம் நினைக்காம நேராக போய் கம்ப்ளைண்ட்டை பண்ணும். அதுவும் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும், என்ன கம்ப்ளைண்ட் பண்ணும், எல்லாத்தையும் கூட்டி போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த எருமைகளை பிடிச்சிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சார், எத்தனை நாளைக்கு நீங்கள் ஆளுகளை அரெஸ்ட் பண்ணுவீங்க, எவ்வளோ நாளைக்கு நீங்கள் தேடி போய் குற்றவாளிகளை பிடிப்பீங்க, ஜெயிலில் போடுவீங்க, கேஸு போடுவீங்க, வழக்கு நடத்துவீங்க, 15 வருஷம் கழித்து தீர்ப்பு வரும், எப்போ இதெல்லாம் அடங்கும்? நீங்கள் உங்கள் ப்ரொசீஜர், நீங்கள் உங்கள் கடமையை தவறாமல் செய்கிறீங்க, அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது.
ஆனால் நீங்கள் இந்த சட்ட திட்டம்லாம் பயங்கரமாக இருக்குது, எதுக்கு வச்சுருக்காங்க? அது ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு வச்சுருக்க மாதிரி இருக்குது சார். மனசில் கொஞ்சோண்டு பயம் இருந்தால் இந்த வேலையை பார்ப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் பயம், ஐயோ மாட்டினோம்னா நம்மளை ஒட்டு மொத்தமாக காளை மாட்டுக்கு காயடிக்கிற மாதிரி அடிச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருந்துச்சுன்னா எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு குழந்தைங்க மேலே கையை வைக்க மனசு வருமா? யாருக்காச்சும்? நீங்கள் தான் ஒவ்வொரு வட்டா வட்டம் கூட்டிகிட்டு போறிய, அரெஸ்ட் பண்ணுறிய, உள்ளதள்ளுறிய. ஒரே ஒரு முறை ஊர்காரங்க கையில் கொடுத்து பாருங்க. அவங்கள கண்டுக்காமல் ஒரு அரை மணி நேரம் இருங்களேன், ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு நீங்கள் போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு பிரியாணியை சாப்பிட்டு வாங்க. அடுத்து அந்த நிலைமையை பார்த்துட்டு எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு கை வைக்கிற எண்ணம் வருதான்னு பார்ப்போங்க சார். ஒட்டுமொத்த ஊருன்னு இல்லை, சமுதாயத்திலேயே பயங்கரமாக அவ்வளோ பேர் தூக்கி கொண்டாடுற ஒரே ஒரு ப்ரொஃபஷன் டீச்சர்ஸ். பிள்ளைகளை அதாவது அவங்கள பெற்றவங்களுக்கு சமமாக வச்சு பார்க்குறாங்க டீச்சர்ஸை. ஆனால் டீச்சர்ஸில் இப்போ இருக்கிறவங்கள பல பேர் யாருமே அந்த பிள்ளைகளை பிள்ளைகளாக பார்க்குறது இல்லைல்ல, ஒரு பொருளாக தான் பார்க்குறாங்க. எவ்வளவு நெஞ்செழுத்து இருந்தால் 13 வயசு பிள்ளை சார் முதல்ல எப்படி அது மனசு வந்துச்சுன்னு தெரியல. அவங்களுக்கு அந்த பிள்ளையும் ஒன்றும் சொல்லாமல் இருந்திருக்கு, அவங்க அம்மா அதுக்கு மேலே இருந்திருக்கு. இப்போ தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் வச்சுருக்காங்க, போக்சோ சட்டத்தை போட்டு. இந்த போக்சோ குற்றவாளிகள் என்ன பண்ணுறதுன்னு தயவு செய்து எங்ககிட்ட ஒப்பீனியன் கேளுங்க. இல்லை உங்களுக்கு அது டைம் இருக்காது. அவங்களுக்கு என்ன பண்ணலான்னு எங்கள் ஒப்பீனியனை இப்போ நாங்கள் சொல்கிறோம். நாடு முழுக்க நாங்கள் போய் கேட்குறோம், நாங்களே கேட்குறோம். இதை ஒரு வேலையாகவே பார்த்துக்கோம்.